பல்வேறு முத்துகள் தமிழ் இலக்கிய பரப்பிலே முகிழ்த்து செழித்து வளர்ந்திருக்கின்றன. இன்றைக்கு தமிழகத்திலே மரபு கவிதையினுடைய வீச்சு என்று பார்க்கிற போது நாம் ஆங்காங்கே சிலரை தேடி பிடிக்கிறோம். கருமலை தமிழாடனிலிருந்து, நெருப்பலை பாவலரிலிருந்து, இங்க சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பாவலர்களிலிருந்து நாம் அறிவோம். அதிலே முதன்மை இடத்திலே இருக்கிறவர், அதுவும் முகநூலிலே ஐயாவை பார்க்கிற போது அவர் காதல் கவிதைகளை மரபு கவிதைகளாக எழுதுகிற போது எனக்கு வியப்பாக இருக்கும். அவர் இப்பதான் எழுதுறாரா, தனது பழைய பனை ஓலைகளை தட்டி எடுத்து எழுதுகிறாரான்னு தெரியல. மிக அருமையான உவமைகள், படிமங்கள். ஒரு முறை இணையத்திலே கவிக்க துரை வசந்தராசன் அவருடைய இயைபு தொடை என்ற தலைப்பிலேயே நான் உரையாற்றி இருக்கிறேன். மிக அருமையான இசை ஒழுங்கோடு கூடிய மரபு கவிதைகளை சீர்படுத்தி தான் வளர்ந்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ் இலக்கிய பரப்பில் பல்வேறு மரபு கவிதைகளை வளர்த்து வருகிற பண்ணை தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர் ஐயா கவிக்கோ அவருடைய வாழ்த்துரை இப்பொழுது நமது கைத்தட்டல்களுக்கு மத்தியில்.
சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்ட என் தமிழ் விடுதலை ஆகட்டும். பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ் மொழி போருக்காக, உள்ளம் இருப்பதும் தோள் இருப்பதும் உயிர் உயிர் தமிழ் சீருக்காக, போனால் என் உயிர் போகட்டும், என் புகழ் உடல் நிலையாகட்டும், தேனால் செய்த என் செந்தமிழ்தான் திக்கெட்டுமே தொழ நிற்கட்க நிற்கட்டுமே என்கிற பாவேந்தருடைய தமிழ் வாழ்த்தையே தமிழ் வாழ்த்தாக சொல்லி ஒவ்வொருவரும் தனித்தனியாக குறிப்பிட்டால் காலம் காலமாகி கொண்டிருக்கும். ஏற்கனவே இளமாறன் கலங்கி கொண்டிருக்கிறார் என்பதனாலே வந்திருக்கிற மேடைக்கு முன்னாலும் மேடையிலும் அமர்ந்திருக்க அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாவேந்தர் பாசறையுடைய விழா என்பது இவர்கள் தொடங்கியது எண்பத்து தொண்ணூறுகளில். பாவேந்தர் பாசறையுடைய பாலர் அரங்கம் என்ற அரங்கமாக முதலில் இருந்தது. எண்பத்தி ஏழு பாலர் அரங்கம் என்று இருந்தது. பிறகுதான் பாவேந்தர் பாசறை என்று மாறியது. பாவேந்தர் எனக்கும் பாவேந்தர் பாசறைக்கான தொடர்பு, எனக்கும் முருகானந்தக்கான தொடர்பு, எனக்கும் நமக்குமான தொடர்பு, இந்த மூணு மட்டும் மூணு செய்தி மட்டும் தான் நான் சொல்ல போறேன். எனக்கும் பாவேந்தர் பாசறைக்கான தொடர்பு, பாவேந்தர் பாசறை தந்த முதல் விருது செந்தமிழ் கவித்தொண்டர் என்கிற விருது. அப்போதெல்லாம் இந்த மாதிரி அடிக்க மாட்டாங்க, ஓவியர் வைத்து எழுத வேண்டும். வஜ்ரவேலு என்கிற ஒரு ஓவியரை வைத்து முதல் விருது பதிமூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் செந்தமிழ் கவித்தொண்டர் என்கிற விருதை முதன் முதலில் பாவேந்தர் பாசறை வழங்கியது. பாவேந்தர் பாசறை வழங்கிய முதல் விருது அதுதான். அதை பெற்ற பெருமகிழ்ச்சி எனக்கு உண்டு. இன்னொன்று, பாவேந்தர் பாசறை அவர்களால் தான் பாவேந்தர் நூற்றாண்டு வரை பண்டை தமிழ்ச்சங்கம் கொண்டாடியது. அவரை பா அதாவது காப்பி அண்ட் பேஸ்ட் மாதிரி அவர்கள் என்ன செய்தார்களோ அதையே தான் பண்ணை தமிழ்ச்சங்கம் அப்பொழுது செய்தது. தொண்ணூறுகளில் தமிழக அளவிலே மாணவர்களுக்கெல்லாம் போட்டி வைத்து பாவேந்தர் பாடல் ஒப்புவித்தல் போட்டி, இசைப்பாடல் போட்டி, கட்டுரை போட்டி எல்லாம் வைத்து அதில் நானும் ஒரு நடுவராக சென்றிருக்கிறேன். வைத்து தமிழகத்தில் ஒரு பத்து பேருக்கு மட்டும் barathidasan paavendhar விருது தந்தார்கள். தமிழ் குழுவை வைத்து ராணி சிதையால். அதை நான் சற்று விரிவுபடுத்தி பண்ணை தமிழ்ச்சங்கம் ஒன்ப ஒன்பது மூணு தொண்ணூறுகளில் பண்ணை தமிழ்ச்சங்கம் தமிழகம் அளவில் நூறு கவிஞர்களுக்கு விருது கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் எழுபது பேர் தமிழ் அறிஞர்கள், இதழாளர்கள், தமிழ் தொண்டர்கள், தமிழ் ஆர்வலர்கள், அமைப்பாளர், இலக்கிய அமைப்பாளர் என்று ஏற நூத்தி எழுபது பேருக்கு விருது கொடுத்து பண்ணை தமிழ்ச்சங்கம் பாவேந்தர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது. அதற்கு காரணமே இளமாறன். அவர் தூண்டிவிட்ட அந்த திரி இளமாறன் செய்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா செய்வோம். அவர் செய்யும் போது எது சொல்ல நான் செய்யும் போது அவர் தூண்டிவிட்ட அந்த திரி பாவேந்தர் நூற்றாண்டு விழாவை பண்ணை தமிழ் செய்து அது சுரதா தமிழகத்தின் போகிற இடங்களையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் கலைவாணர் அரங்கத்திலே என் எதிரிலே வைத்துக் கொண்டு சொல்லுகிறார், அரசு விழா முன்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், ஒரு விழாவை எப்படி நடத்தணும்னு இருக்கிறான் பாரு மாதவர்த்தான், அவனை கேட்டு தெரிஞ்சுங்க. யாரு மேல கவர்னர் இருக்கார், அது இருக்கிறான் பாரு மாதவர்த்தான், அவன் மூக்குதுவா, அவர் சொன்ன வார்த்தை அப்படியே, இந்த மூக்கு இதுவா இருக்கானே அவனை கேட்டு தெரிஞ்சுங்கன்னார். அந்த அளவு மிகச்சிறப்பாக செய்தோம் என்று சொன்னால் அதற்கு தோற்றுவாய் நம்முடைய இளமாறன் அவர்கள். அது மட்டுமல்ல, இளமாறன் அவர்கள் புதுவையிலே நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தவன். என் வாழ்வின் மிகப்பெரிய பேராக இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரம் அன்று தமிழகம் புதுவை இரண்டுக்கும் சேர்ந்து ஒருவருக்கு பாவேந்தர் விருது தரப்பட்டது. அந்த ஒருவரை கடற்கரையில் இருக்கிற பாவேந்தர் சிலையின் பக்கத்தில் ஒரு வண்டி ஏற்பாடு செய்து அதன் மேலே உட்கார வைத்து பொன்னாடை மாலைகள் எல்லாம் போர்த்தி பெருமாள் கோவில் தெருவில் இருக்கிற barathidasan இல்லத்திற்கு ஊர்வலமாக அழைத்துச் சென்றார்கள். அந்த ஊர்வலத்தில் நடந்து கொண்டு வந்தவர்கள் நம்ம கஸ்தூரிராஜா அவர்கள் வந்தார்கள், சுரதா அவர்கள் நடந்து வந்தார்கள், விக்ரமன் நடந்து வந்தார்கள், எல்லோரும் நடந்து வந்தார்கள். அந்த வண்டியில் அமர்ந்து கொண்டு சென்ற கவிஞன் நான். அன்றைய முதல்வர் ப. சண்முகம் அவர்கள் அந்த விருதினை எனக்கு வழங்கினார்கள். இது பாவேந்தர் பாசறைக்கும் எனக்கும் பண்ணை தமிழ்ச்சங்கத்திற்குமான தொடர்பு. இங்கே அமைத்திருக்கிற அமைப்பாளர் இந்த விழாவுக்கு வந்திருப்பதை பார்க்கும்போனால் நீதியரசர் ஐயா ஞானப்பிரகாசம் அவர்கள், அவரை ஆறு ஆறு பதினெட்டு அன்று அவர்களை வீட்டில் சந்திக்கிறேன். அவர் அப்ப நீதியரசராக இல்லை, ஒரு மணி நேரத்திற்கு மேல் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். எங்கிருந்தெல்லாம் அந்த இலக்கியத்தை எடுத்தார்னு தெரியாது. அவ்வளவு இலக்கியங்களும் சொன்னார், நமக்கு எனக்கு தெரியல. அவர் சொன்ன இலக்கியத்தில் இருந்த கூறுகளை எல்லாம் ஏறக்குறைய ஒரு மணி நேரம் நான் பேசிக் கொண்டிருந்தேன். ஒரு நீதியரசர் இவனுக்கு நேரம் கிடைத்து இந்த இலக்கியத்தை இவ்வளவு பேசுவாரா என்று நினைத்தேன். ஒரு மணி நேரத்துக்கு நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். இன்னொரு சிறப்பு நீதியரசருக்கு, நீதியரசராக நிறைய பேர் வருகிறார்கள். தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, கலைஞரை, இனமான உணர்வோடு இருக்கிற நீதியரசர்களில் ஒருவர் நான் விரும்புகிறவர். அவர் இந்த விருதுகளை தந்திருக்கிறார். மிகவும் பொருத்தமான ஒன்று, பாவேந்தர் விழாவுக்கு மிகவும் பொருத்தமான ஒன்று. பண்ணை தமிழ்ச்சங்கத்தோட முப்பத்தி ஐந்து ஆண்டு விழாவுக்கு அவரை தான் வந்து சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தோம். அப்போது கூட எல்லோருக்கும் விருது கொடுக்கிற பணி அவருக்கு தந்தோம். அதே மாதிரி இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகிற தாக்கு திவாகரன் அவர்கள் எண்பத்தி ஒன்பதுகளிலேயே புரவலர் என்று பெயர் போட்ட என்னுடைய விருதுகள் எல்லாம் என்னுடைய வீட்டில் இருக்கிறது. புரவலர் தாக்கு திவாகரன், கவிப்பேரரசு அருமையார் அவர்களுக்கும் இவருக்கும் தொடர்பு. இவர் புரவலர், நான் விருது பெற்று இருக்கிறேன். இப்பொழுது என் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை இலக்கிய அமைப்புகளுக்கும் புரவலராக இருந்து கொண்டு தமிழ் தொண்டாற்றுகிறவர். அதற்கு காரணம் அவர் வந்திருக்கிற பரம்பரை, கரந்தை தமிழ்ச்சங்கம் உமாமகேஸ்வரன் பிள்ளையினுடைய பரம்பரை, அந்த தமிழ் தொண்டுடைய பரம்பரை, அதனுடைய நீட்சி தாக்கு திவாகரன் அவர்கள் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
இன்று அன்று நான் பெற்ற அதே விருதை இன்று பாவலர் சுபமுருகானந்தம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஈன்ற பொழுதின் பெருமிக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பதைப் போல நான் அந்த அளவுக்கு அவர் ஏற்கனவே கவிஞர்கள். எனக்கு மகிழ்ச்சி என்ன என்று சொன்னால், தமிழகத்தில் ஒரு கவிஞருக்கு வாசகர் வட்டம் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் கவிஞருக்கு ஒரு துரைவசந்தராசன் வாசகர் வட்டம் என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். அதனுடைய துணை செயலாளர் அமைப்பாளர் பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இவர் விருது பெறுகிற போது மிகச்சிறந்த மரபு பாவலர் ஆசிரியர் வீரமணி அவர்களுடைய உரைகளை எல்லாம் வாழ்வியல் வெண்பாவாக கொடுத்தவர், திருக்குறள் வெண்பாவாக ஆக்கியவர், தந்தை பெரியாருக்கு நூறு வெண்பாக்களில் ஒரு நூல் எழுதியவர், நூறுக்கு மேல் வெண்பாக்களும் மரபு பாக்களும் எழுதக்கூடியவர், இனமான உணர்வும் மொழி உணர்வுடையவர், திராவிட கழகத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர், பகுத்தறிவு பாவலர் எடுத்த மாநில பொது மாநில பொதுச் செயலாளர், ஒரு பின்னிணைப்பாக கவிக்கோ துறை வாசகத்தினுடைய துணை செயலாளர். இந்த பெருமைகளோடு நான் தம்பி முருகானந்தம் அவர்களை வாழ்த்துகிறேன். பேசுகிற போது சொன்னார்கள், பாரதியை கொண்டாடுபவர்கள் பாவேந்தரை கொண்டாடுவதில்லை. உண்மைதான். நம்மை பிரிக்க நினைப்பவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நாம் தான் பிரிந்து கிடக்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் இளமாறன் ஒரு ஒரு நாள் தொலைபேசியில் அழைத்தேன். பாரதி உலகமெங்கெல்லாம் போற்றப்படுகிறான். அவர்கள் போற்றப்படுவதில் நமக்கு எந்தவித மாறுபாடும் கிடையாது, வேறுபாடும் கிடையாது. அந்த கோட்டுக்குள்ள ஒரு பெரிய கோடை நாம் போட வேண்டும். வாம கலக்க கிளம்புவோம் என்று சொன்னேன். ஜெய்நகர் அந்த பூங்காவிலே பல இலக்கிய அமைப்பாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து நானும் இளமாறனும் அந்த பணியை செய்தோம். எல்லோரும் செய்து அமைப்பாளர்களை சேர்த்து ஒரு திட்டமிட்டோம். ஆண்டுதோறும் paavendhar விழா கொண்டாடப்பட வேண்டும், ஆளுக்கு ஒரு மாதம் கொண்டாடுங்கள் என்று சொன்னோம். எல்லோரும் ஆம் என்றார்கள். இளமாறன் கொண்டாடினார், பண்ணைத்தமிழ்ச்சங்கம் கொண்டாடியது, மற்றவர்கள் கொண்டாடவில்லை. இதுதான் நமக்குள்ள இருக்கிற ஒரு இது. நாம் பாவேந்தரை போற்றுவது என்பது நாம் ஒவ்வொருவரும் பாவேந்தராக மாறுவது என்பதுதான். கவிதை திறமையால் மட்டுமல்ல, உணர்வாலும் இன உணர்வு மொழி உணர்வால் அந்த துணிச்சலோடு. நான் பாவேந்தரை சொல்லுகிற போது எண்பத்தி நான்கில் ஒரு கவியரங்கத்தில் சொன்னேன், எழுத்தின் தலையிலும் எரிமலை சுமந்து மண்ணில் நடந்த மனித பூகம்பம்.
எழுத்தின் தலையிலும் எருவலை சுமந்து மண்ணில் நடந்த மனித பூகம்பம் உன் பாட்டு போர்வால் பழகிய பின்தான் நத்தைகள் நாங்கெல்லாம் நடக்க பழகிறோம் என்று சொல்லுவோம். அடுத்த வர இருக்கிற தலைமுறையும் அடுத்து வருகிற தலைமுறையிலும் நத்தைகளாக இருப்பவர்களெல்லாம் நடக்க செய்கிற ஆற்றல் நமக்கு வர வேண்டும். அதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு, ஒவ்வொரு கவிஞரும் பாவேந்தராக வர வேண்டும். அந்த உணர்வாலும் மொழியுடைய திண்மையாலும் வர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு தந்ததை நன்றி கூறி அனைவரையும் வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
paavendhar பாசறை, பண்ணை தமிழ்ச் சங்கம், பாவேந்தர் என்ற மூன்று முக்கோண புள்ளிகளை இணைத்து மிக அருமையான வாழ்த்துரை வழங்கி சுப முருகானந்தம் அவர்களையும் குறிப்பிட்டு வாழ்த்திருக்கிற கவிக்கோ துரை வசந்தராசன் அவர்களுக்கு நமது கைத்தட்டல்களால் நன்றிகளை சொல்லி மகிழ்வோம்.